திருச்சி மாவட்டம் முசிறி வட்டத்தில் அமைஞ்சுள்ள காருகுடி என்ற வில்லேஜில் சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த பழமையான சிவன் கோயிலில் இங்கே சேவை செய்கிறாங்க. அவங்க குருக்கள் கிட்ட கோயில் பற்றிய தெரிஞ்ச விளக்கங்களையும் இங்கே நடக்கிற பரிகாரங்கள் பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா நமஸ்காரம்.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மணிகண்ட சிவம்.
சரி
நான் காருகுடி கைலாசநாதர் ஆலயத்தில் 15 வருடங்களாக பூஜை செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி.
அதற்கு முன்பு 25 வருடமாக எனது மாமனார் அவர்கள் இங்கு பூஜை செய்து கொண்டிருந்தார்.
ஓ ஓ ம்.
இப்பொழுது இந்த கோவில் ரேவதி நட்சத்திர பரிகார ஸ்தலம். ரேவதி நட்சத்திர பரிகார ஸ்தலம்னா ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தடைப்பட்ட காரியம். தடைப்பட்ட காரியம்னா இப்போ கல்யாணம் ஆகலை, குழந்த இல்லை, இந்த மாதிரி வீட்டில் ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது பரிகார ஸ்தலம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரேவதி நட்சத்திரக்காரங்க இங்கே வந்து பரிகாரம் அப்படி என்றால் சுவாமிக்கு அபிஷேக பூஜை, அதாவது 13 அபிஷேகம் செய்ய வேண்டும். 13 அபிஷேகம் என்றால் பால், தயிர், இளநீ, எலுமிச்சம்பழம், கரும்பு சாறு, இந்த மாதிரி 13 அபிஷேகம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு 9 5 வேஷ்டி துண்டு, அதே மாதிரி அம்பாளுக்கு அபிஷேக பூஜை முடிச்சுட்டு அம்பாளுக்கு ஒரு புடவை, பூ மாலை, சக்கரை பொங்கல், தேங்காய் பழம் உடைத்து அர்ச்சனை பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்துவிட்டு திருமணம் ஆகவில்லை, குழந்தை பிறக்கவில்லை, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க இவங்க 2 பேர் மட்டும் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர்கள் மட்டும் இந்த 27 சுமங்கலிக்கு மாங்கல்ய சடு, ப்ளவுஸ் பிட்டு, மாங்கல்ய சடு, மஞ்சள் குங்குமம், வளையல், மல்லிகைப்பூ, வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து அதோடு சேர்த்து ஒரு உணவு பொட்டலம் இதெல்லாம் வச்சு சுவாமிகிட்ட அபிஷேக பூஜை முடித்த பிறகு சுவாமிகிட்ட வச்சு பூஜை செய்து இங்கு கோவிலுக்கு வரும் 27 சுமங்கலிக்கு அதை தானமாக வழங்கி அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டால் தடைப்பட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த ஒவ்வொரு பிரச்சனை அவங்க எந்த காரியத்தை நினச்சி இந்த பூஜை பண்ணுறீங்களோ அந்த காரியம் அதிகபட்சம் ஒரு 3 மாதத்திற்குள் நிறைவேறிடும். அதே மாதிரி ரேவதி மாதம், அதாவது மாதம் மாதம் 27 நாளைக்கு ஒரு முறை நாங்கள் இங்கு ரேவதி நட்சத்திர பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ரேவதி நட்சத்திரம் மற்ற நாட்களில் நீங்கள் வந்து இங்கு பூஜை செய்யும் பொழுது 50% அளவு தான் அவங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் ரேவதி அன்று இங்கு வந்து அனைத்து நட்சத்திரக்காரர்களும் இங்கு வந்து இந்த மாதிரி அபிஷேக பூஜை, அர்ச்சனை பூஜைகளில் கலந்து கொண்டாலே அனைவருக்கும் எந்த காரியத்தை நினச்சி செய்கிறாங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக 3 மாதத்திற்குள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிட்டு வருது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே ஒருத்தவங்க வராங்க, ஒருத்தவங்க பூஜை பண்ணுறாங்க அப்படின்னாக்கா பூஜை பண்ணிவிட்டு அவங்க ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை சாமி, இந்த மாதிரி பிரச்சனைக்காக தான் நான் இந்த பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படி சொல்லும்போது நாங்கள் அவங்களுக்கு இதே பூஜை முறைகளை தான் சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அவங்க வந்து பண்ணிவிட்டு அடுத்த ரேவதி இல்லை அதுக்கு அடுத்த ரேவதி தொடர்ந்து அவங்கள 3 ரேவதி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 3 ரேவதிக்குள்ளே அவங்களோட காரியம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகி வருது. அப்படி சக்ஸஸ் ஆகி வர்றவங்க உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய கோயிலுக்கு நாங்கள் வந்தோம், நல்லா சிறப்பாக நல்லபடியாக நடக்குது, எல்லா காரியமும் நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சொல்கிறாங்க. அதை வச்சு தான் உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறோம். அதனால் எல்லா மக்களும் இங்கே வந்து இந்த கோவில் வந்து தாத்தையங்கார்பேட்டை அருகில் 4 கிலோமீட்டர் காருகுடி கிராமம்னு சொல்லிட்டு இந்த கோவில் இருக்குது. இங்கே வந்து பஸ் வசதி கிடையாது. அதனால் வருபவர்கள் தாத்தையங்கார்பேட்டையில் இறங்கி ஆட்டோ எடுத்துக்கொண்டு இங்கே வரணும். ஆட்டோவுக்கு 100 ரூபாய் கேட்பாங்க. நேராக கோவில்லையே கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. அதனால் தாத்தையங்கார்பேட்டை வந்து இங்கே கோவிலுக்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகே.
இது நம்ம கோயிலோட அமைப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த கோயில் எவ்வளோ புராதனமான கோயில், உங்களுக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்லுங்கள்.
அதாவது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் 1200 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில்.
சரி.
இது வந்து சோழர் மன்னர்களால் இது பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து 1200 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில். இந்த கோவில் இது வந்து கல்வெட்டுலேயே எழுதியிருக்கு.
சரி.
இந்த கோவில் 1200, அதாவது ரேவதி நட்சத்திர கோவிலுங்கிறதே எங்களுக்கு தெரியாது.
சரி.
அதாவது எங்கள் மாமனார் வந்து இங்கே 25 வருடமாக பூஜை செய்துட்ருக்காரு.
ம். சரி.
அவருக்கு வந்து இந்த கோவில் ரேவதி நட்சத்திர கோவில் அப்படின்னு தெரியாது. அப்போல்லாம் ரொம்ப பாழடைஞ்சி ரொம்ப இதாக இருந்தது.
சரி. ம்.
அதுக்கப்புறம் இப்போ போன முறை கும்பாபிஷேகம் நடந்தபோது இங்கே வந்து காஞ்சி பெரியவர் மூலிமா இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்க ஆரம்பித்தது.
சரி. எந்த வருஷம்?
அதாவது 2003 அன்று இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
2000. சரி. சரி.
அப்போ நடைபெற்ற போது இங்கே வந்த காஞ்சி பெரியவர்கள் அனைவரும் எல்லாம் பார்த்துட்டு இந்த கோவிலில் கல்வெட்டு இருக்குது, இது வந்து ஏதோ இப்போ பழமையான கோயில், இதுக்கு ஏதோ வரலாறு இருக்குது, நீங்கள் வந்து அதை எடுத்து பாருங்கன்னு சொல்லி அந்த கோவிலில் இருக்க கல்வெட்டெல்லாம் எடுத்து பார்த்தாங்க.
ம். ம். சரி.
பார்த்துட்டு அவங்க பார்த்தம்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளரை அழைச்சிட்டு வந்து அதை பார்க்கணும், பார்த்துட்டு என்ன ஏதுன்னு தெரியணும் அப்படின்னாங்க.
ம்.
அவங்க வந்து சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க.
சரி.
வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் இது பண்ணிவிட்டு அவங்க தான் சொன்னாங்க, இந்த கோவில் வந்து ரேவதி நட்சத்திர பரிகார ஸ்தலம், இந்த கோவிலோட பூஜை முறைகள்லாம் இந்த கல்வெட்டுலேயே எழுதியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி நான் இப்போ சொன்ன பூஜைகள் அனைத்துமே இந்த கல்வெட்டில் இந்த மாதிரி தான் பூஜை பண்ணணும், இந்த கோயிலோட வரலாறு இது தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்கே நமக்கு அவ்வளோ இந்த தெரியும், அதை தெரிய வந்தது.
ம். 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 தெரியாது. சரி.
அதை வச்சு தான் நாங்கள் மற்றவங்களுக்கு எல்லாம் இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கோம்.
சரி. சொல்லிட்டீங்க.
நல்லா சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி அதுக்கப்புறம் தான் அந்த கோவில் நிர்வாகத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது செப்பு தகடுலேயே எழுதிருக்கு இது ரேவதி நட்சத்திர ஸ்தலம்னு அந்த காலத்தில் அப்போ எழுதுனது.
சரி. சரி.
அதுக்கப்புறம் தான் அவங்க வரலாறு எடுத்து போட்டு பார்த்து இது ரேவதி நட்சத்திர ஸ்தலம்னு சொல்லி சொன்னாங்க.
செப்பு தகடு எதுவும் இங்கே பார்வைக்கு இருக்கா?
இல்லை, இங்கே எதுவும் கிடையாது, அது ஆஃபீஸில் தான் இருக்கும்.
சரி. இந்த கோயில் நிர்வாகம் அதாவது ஆதீனத்தோட இருக்கா இல்லை அரசாங்கத்தோட இது?
கோயில் நிர்வாக ஆணையம் இல்லை, அது வந்து ஆஃபீஸில் தான் இருக்கும். அவங்க சொன்னதை வச்சு சொல்.
இல்லை இல்லை, கோயில் நிர்வாகம் அறநிலைத்துறையில் இருக்கா இல்லை ஏதாவது ஆதீனம் ஆஃபீஸில் தான் இருக்குது.
ம். அறநிலையத்துறை ஆஃபீஸில் தான் இருக்கும். ம்.
சரிங்க. இப்போது இந்த கோயில் வந்து எந்த முகமாக இருக்குது? இப்போ ராஜகோபுரம் எந்த முகமாக இருக்குது?
இது தெற்கு முகமாக இருக்குது.
தெற்கு முகமாக இருக்குது. ஒரு ராஜகோபுரம் தான்.
தெற்கு முகம். இதாவது இந்த கோவில் வந்து அம்பாளோட கோவில், சுவாமியோட கோவில் கிடையாது.
சரி
இது வந்து அம்பாளோட பிறந்த இடங்கிற மாதிரி.
சரி,
அதாவது சுவாமியோட இடமா இருந்ததுன்னா நமக்கு ராஜகோபுரம் வந்து முன்னாடி தான் கிழக்கு பார்த்து தான் வரும்.
கிழக்கு முகம். சரி,
இது அம்பாளோட கோயில் அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு வந்து தெற்கு பார்த்து வருது.
ராஜகோபுரம் வந்து தெற்கு முகம். ஒரு கோபுரம் தான் பெரிய கோபுரம்.
ராஜகோபுரம் தெற்கு பார்த்து. ஆமாம், இது அம்பாளோட கோவில். இந்த கோவில்
ஆமாம். மூலவராக யார் இருக்காங்க?
மூலவர் சுவாமி கைலாசநாதர்.
மூலவர் வந்து அந்த சாமி பேர் கைலாசநாதர்.
கைலாசநாதர், கருணாகரவள்ளி, கருணாகரவள்ளி அம்மன்.
உடனுறையாக இருக்கிறது கருணாகர. சரி, இப்போது எத்தனை பிரகாரம் இருக்குது நம்ம கோயிலில்?
இங்கே வந்து கற்பக விநாயகர், காலபைரவர், கபால சன்னதி இல்லை, ஒரு பிரகாரம்.
ம். இல்லை, அது வந்து சன்னதி. பிரகாரன்றது சுற்றி வர்றது. ஒரு பிரகாரம் தான், ஒரு பிரகாரம் ஒன்று. அதை அப்படியே சொல்லுங்கள்.
ஆ,
எத்தனை பிரகாரம் இருக்குது கோயிலில்?
ஒரு பிரகாரம்.
ஒரு பிரகாரம் இருக்குது. கொடிமரம் இருக்குங்களா?
இல்லை, கொடிமரம் கிடையாது.
கொடிமரம் இல்லை.
கொடி
வாகனம் வந்து மூலவருக்கு என்ன வாகனம், அம்பாளுக்கு என்ன வாகனம்?
அம்பாளுக்கு வாகனம் இல்லை, மூலவருக்கு நந்தி.
சரி, நந்தி வாகனம். இப்போ கோயிலில் எத்தனை சந்நிதி இருக்குது? பிரகார சந்நிதி, தனி சந்நிதி எத்தனை இருக்குது? அப்படி கொஞ்சம்.
அதாவது இங்கே வந்து கற்பக விநாயகர், காலபைரவர், கபால பைரவர், சுப்பிரமணியர், கற்பக விநாயகர், அப்புறம் குங்குமவல்லி, அப்புறம் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, அகோர வீரபத்ரர், அப்புறம் விஸ்வ விஷ்ணு, துர்க்கை, அப்புறம் சண்டிகேஸ்வரர், அப்புறம் அகோர வீரபத்ரர், எல்லா சுவாமி சன்னதி இருக்குது.
சரி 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 சரி. நவகிரக சன்னதி, நவகிரக சன்னதி.
அதான் நவகிரக சன்னதி.
சரி.
அதாவது இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, இங்கே வர இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் வர எல்லா சுவாமியுமே கா என்ற
ம் ம் ம்.
வார்த்தையில் தான் வரும்.
சரி
அதாவது முதல் வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா கான்னு வரும். அதாவது ஊர் பேர் கார்மேக பட்டினமாக இருந்தது, இப்போ கார்குடியாக மாறிடுச்சு.
சரி சரி.
இப்போ கார்குடி, கைலாசநாதர், கருணாகரவல்லி, கற்பக விநாயகர், காலபைரவர், கபால பைரவர், இந்த மாதிரி எல்லாமே எல்லா சுவாமியுமே இங்கே கா என்ற வரிசையில் தான் முதல் தலமாக வரும்.
ம் ம். ஆ. சரி
அதனால் காசிக்கு நிகரான கைலாசநாதர் ஆலயம்.
சரி.
இங்கே வந்து யார் வந்து அவங்களோட குறைகள் வந்தாலும் அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு 3 மாதத்துக்குள்ளே எந்த குறையாக இருந்தாலும் அந்த குறையை நிவர்த்தி ஆகிட்டு வருது.
ம். நிவர்த்தி ஆகுது.
நிறைய பேர் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சரி. இப்போ இந்த வரலாற்று குறிப்பில் இந்த நீர் சம்மந்தப்பட்ட நோய், கண் சம்மந்தப்பட்ட நோய் கூட சரியாகுதுன்னு கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்கா?
இல்லை, அது ஒன்றும் தெரியல எனக்கு.
சரி சரி. இது விருட்சம்னு சொல்லுவாங்க இல்லையா? தலை விருட்சம், தலை வில்லுவம் வந்து தலை விருட்சம்.
தலை விருட்சம் வந்து வில்வம், வில்வம், வில்வம்.
நதி
நதி
தலை தீர்த்தம்னு சொல்லுவாங்க. தலை தீர்த்தம், குளம் ஏதாவது இல்லை?
தலை
போர்டு
இல்லை, இங்கே
அந்த மாதிரி எதுவும்.
தல தீர்த்தம் இல்லை.
ஒன்றும் இங்கே வந்து தெப்பக்குளம் இருந்தது.
சரி, அது தனியாக ம்.
அதை வந்து நாங்கள் இப்போ கும்பாபிஷேகத்தும் போது அதை மூடிட்டோம்.
சரி இருங்க, நான் திருப்பி கேட்குறேன், அப்படியே சொல்லுங்கள். தலை தீர்த்தம்னா தலை இருக்குங்களா?
குறிப்பாக எதுவும் கிடையாது.
குறிப்பிட்ட இல்லை. சரிங்க. இப்போது வேறு ஏதாவது பரிகாரங்கன்னு சொல்லிட்டு இந்த ஞானிகள் ஓலைச்சுவடி வழியாக கொடுப்பாங்க. அதாவது நாடி ஜோதிடம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பக்தர்கள் அங்கே போகும்போது நாடி ஜோதிடத்தில் அவங்களோட ஜென்மாந்தர தொடர்பு படுத்தி மக்களுக்கு சொல்லிவிட்டு இந்தந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு இந்தந்த பரிகாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ திருப்பட்டூர் அது மாதிரி திருநெடுங்குளம் அது மாதிரி கோயிலெலாம் பரிகாரத்துக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு ஏதாவது நம்ம கோயில் குறிப்பிட்டு வந்ததாக கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரி நிறையா பேர் வராங்க. அதாவது இப்போ ஜோசியர் அப்படி சொல்லி வந்து நம்ம ஊரில் வந்து எல்லா ஊர்லேருந்தும் வராங்க. சென்னை, பெங்களூரு, எல்லா ஊர்லேருந்தும் வராங்க.
சரி.
எல்லாம் ஜோசியரை சொல்லி இந்த கோவிலுக்கு வந்தால் உடனடியாக நடக்கும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வரவங்க எல்லாருமே இங்கே வரவங்க எல்லாத்துக்குமே ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் ஃபோன் பண்ணி பேசிடுவாங்க என்கிட்ட.
சரி. சரி.
என்னன்னா, நான் அந்த காரியத்துக்காக வந்தேன், அந்த காரியம் நல்லபடியாக நிறைவேறுச்சு, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க மொதல் தாட்டி வந்து அந்த அபிஷேக பூஜை பண்ணுறாங்க.
ம். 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 சரி.
அதுக்கப்புறம் அவங்க காரியம் நிறைவேறணுன்னா மறுபடியும் வராங்க. மறுபடியும் வந்து அவங்க நல்லா சிறப்பாக பூஜைகள்லாம் செய்து கொண்டுட்டு போகிறாங்க.
நன்றி சார்.
இது வரைக்கும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு.
சரி.
நல்லா எல்லாருமே நல்லா செய்கிறாங்க.
சரி.
இங்கே வரும் பக்தர்கள் அனைவரும் எல்லாம் வந்து நல்லா சிறப்பாக பண்ணணும்.
நல்லா இருக்காங்கிறது ஒரு சந்தோஷம்.
ஆமாம், பஸ் வசதி கிடையாது.
சரி.
அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே வந்து பண்ணாங்கன்னா கோவிலும் நல்லா பிரபலமாகும்.
ம். சரி. இப்போ நம்ம திருக்கோயிலில் நித்திய பூஜை என்னென்ன நடக்குது, அப்புறம் மாதத்தில் என்ன சிறப்பு நடக்குது, வருட சிறப்பு, இதை மாதிரி ஒரு தொகுப்பாக சொல்லுங்கள்.
நித்திய அதாவது நித்திய பூஜைங்கிறது வந்து தினமும் ஒரு கால பூஜை திட்டத்தில் தான் இந்த கோவில் இருக்குது.
சரி.
அதனால் டெய்லியும் காலையில் ஒரு 8:30 மணிக்கு அபிஷேக பூஜை ஸ்டார்ட் பண்ணி அபிஷேக பூஜை தினமும் பண்ணுவோம்.
காலையில். சரி.
மாதத்தில் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ பூஜை நடக்குது.
சரி.
அதே மாதிரி காலபைரவர் தேய்பிறை வளர்பிறை பிரதோஷம் நடக்குது.
2 பிரதோஷம், தேய்பிறை வளர்பிறை. சரி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஷ்டமி பூஜை நடக்குது.
சரி.
அப்புறமா பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி, துர்க்கை அம்மனுக்கு இது ராகுகால பூஜை நடக்குது.
சரி. சரி. செவ்வாய்க்கிழமை
இந்த பூஜை நடக்குது. வருஷ பூஜைன்னு பார்த்திங்கன்னா அன்னா அபிஷேகம் நல்லா சிறப்பாக நடக்குது.
பங்குனி மாதம், ஐப்பசி மாதம்.
ஆமாம், ஐப்பசி மாதம் அன்னா அபிஷேக பூஜை நல்லா சிறப்பாக நடக்குது.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவராத்திரி 5 காலம் பூஜை.
ம்.
அதாவது பிரதோஷம் வந்தால் 5 காலம், பிரதோஷம் வரவில்லை என்றால் 4 காலம் நல்லா சிறப்பாக விடிய விடிய நன்றாக பூஜை நடந்து கொண்டு வருகிறது.
சரி. ம். ம். சரி. இப்போ அந்த திருவிழாக்கள், பிரம்மோற்சவம் அந்த மாதிரி இப்போ எதுவும் நடக்கல.
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அந்த மாதிரி
கடைசியாக இப்போ கும்பாபிஷேகம் 2004 நடந்ததாக சொல்கிறீங்க.
2003 மார்ச், 2003 மார்ச்சில் கும்பாபிஷேகம் நடந்தது.
மார்ச்சில். இப்போ பைரவர் மட்டும் இங்கே சிறப்பாக 2 பைரவர் இருக்காங்க.
ரொம்ப பைரவர் வந்து ரொம்ப சிறப்பு. அதாவது பைரவர் பார்த்திங்க அப்படின்னாக்கா இது ரொம்ப மற்ற எல்லா ஆலயத்துலேயும் இந்த மாதிரி 2 பைரவர் இருக்கா. இங்கே ஒவ்வொரு சுவாமியுமே சிறப்பு. அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி இங்கே ஒவ்வொரு சாமியும் அவ்வளோ பவர்ஃபுல்லு. நம்ம இங்கே கோவிலுக்கு வரவங்களுக்கு நல்லா புரியும் அதோட பவர் என்னன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதனால் ரொம்ப விசேஷமான கோவில்.
வணக்கம்.
வணக்கம்.